ஒரு கப் அரிசி வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை எப்படி செஞ்ச அப்படின்னு உங்ககிட்ட கேட்குற அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்காக நம்ம பச்சரிசியும் எடுத்துக்கலாம் அல்லது நார்மல் அரிசியும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு நம்ம எந்த அரிசி யூஸ் பண்ணுமோ அந்த அரிசியில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் ரேஷன் கடையில் துவரம் பருப்பு வாங்கினீங்கன்னா அந்த துவரம் பருப்பை இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த துவரம் பருப்பு இல்லை அப்படின்னா நார்மல் துவரம் பருப்பை இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் பாசி பருப்பு தான். எந்த அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு சேர்த்தோமோ அதே அளவுக்கு பாசி பருப்பை சேர்த்துக்கிறோம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பருப்பு வகைகள் எல்லாமே நிறைய புரோட்டீன் சத்து இருக்குதுங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தான். இதுக்காக நம்ம பச்சை வேர்க்கடலையும் எடுத்துக்கலாம் அல்லது வறுத்த வேர்க்கடலையும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கிறேன். பருப்புகள் எல்லாத்தையும் ஒரே அளவில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய அழுக்குகள் இருக்கும், அதனால் ரெண்டு மூணு முறை கூட நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாங்க. நான் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்ததும் இதை எப்படி செஞ்சோமா அப்படின்னு எங்கிட்டயே கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா நான் அவங்களுக்கு அதை காமிக்கிறேன், ஒரு டைம் போட்டது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. காலையில் நம்ம எழுந்த உடனேயே இந்த மாதிரி ஊற போட்டோம்னா ஒரு மணி நேரம் கழித்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே நீங்கள் பிளான் பண்ணி தான் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஊற போட்டு விட்டுருங்க. காலையில் எழுந்து பார்த்ததும் நல்லா ஊறி போயிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஊறி வரணும். இப்போ நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. எப்போவுமே நம்ம அரிசி மட்டுமே சேர்த்த உணவுகளை சாப்பிட்றத விட இந்த மாதிரி புரோட்டீன் சத்து நிறைந்த உணவுகளை எடுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்களில் எல்லாத்துலேயுமே அதிகப்படியான புரோட்டீன் சத்து இருக்குதுங்க. நல்லா ஊறி போயிருக்கக்கூடிய இந்த பருப்புகளை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் இன்னும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னும் ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கலாம். நாம் இப்போ செய்யக்கூடியது பார்த்திங்கன்னா பல வருஷமாக செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு பாரம்பரிய உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவும் கூட. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடியது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதில் தண்ணி பார்த்து சேர்த்துக்கணும். அரைக்கும்போது அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, நல்லா அரையாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்திருக்குது பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சேர்த்தா போதும், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கிறேன்.
ஏற்கனவே நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துருக்குறோம். அதனால் அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாவை கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இது இப்படியே இருக்கட்டும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்துக்கு கீழே தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். மேலே தட்டு வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை இதில் ஊற்றிக்கலாங்க. நான் வச்சுருக்கிற தட்டுக்கு நான் கலக்கி வச்சுருக்கக்கூடிய மாவு கரெக்டான அளவில் இருந்தது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மாவு தேவைப்பட்டது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக அரைச்சிட்டு ரெண்டு மூணு தட்டு வச்சு கூட ஒரேடியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகுங்க. இது இப்படியே வேகட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கிறேன். வெள்ளை உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டுகள் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் துருவல்கள் சேர்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உளுந்து நல்லா வறுபட்டு வரணும், அவ்வளவுதான். கொஞ்சமாக வறுபட்ட உடனேயே கால் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கணுங்க. வெந்தயம் ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ நம்ம ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு முறை தான் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டே இருங்க. சட்டுன்னு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா வறுந்து வந்துடும். இப்போது இலைகளெல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு நிமிஷம்தான் ஆச்சு, அதுக்குள்ளே எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துட்டு இந்த மசாலா, இந்த கறிவேப்பிலைகள் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும், அப்படியே விட்டுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்த்துருக்குறேங்க. நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு முறை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி எடுத்தால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துலேயே வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து ஒரு முறை கிளறி விட்டுக்கலாங்க. எப்போவுமே கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய சோறு, இட்லி, தோசை அப்படின்னு செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் அடிக்கடி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும் போதே செம்மையாக நல்ல வாசனையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு வாசனை வரும் வீடு ஃபுல்லாக. இப்போ இதை அரைச்சி ஓரமாக வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போது இதில் சேர்த்து ஒரு முறை கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கிளறி விடும்போதே எல்லாம் சேர்ந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா வெந்துடுச்சு. நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே திறந்து பார்த்துருந்தேன், நல்லா வெந்திருந்தது. அதனால் அதை அப்படியே ஆற விட்டுருந்தேன். ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தோன்னா ஒட்டாமல் வரணும், அவ்வளோதான். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்கலாம். இது இப்போவே ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள், கல் மாதிரியெல்லாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை இப்படியே வேக வச்சு கூட நீங்கள் சாம்பாரோ சட்னியோ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இது ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த இட்லிகளை எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். எவ்வளோ சின்னதாக கட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது நான் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய எல்லா இட்லிகளையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். உங்கள் வீட்டில் சாப்பாடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிற குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் சாயங்காலம் ஒரு நாலு மணி அளவில் செஞ்சுருந்தேன். ஸ்கூல் விட்டு வந்ததும் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்தேன். அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. நான் போட்டது பத்தலைன்னு திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. இப்போது மசாலாலாம் நல்லா வறுபட்டுருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த இட்லி பீஸை எடுத்து போட்டுக்கலாம். இந்த வந்து பீஸாக கட் பண்ணுறதோ அல்லது நம்ம உதிர்த்து போடுறதோ நம்மளுடைய விருப்பம்தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உதிர்த்து கூட போடலாம், கையில் பிச்சு உதிர்த்து போட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாங்க. எப்படி போட்டாலும் டேஸ்ட்க்கும். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம், காரம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் காரம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கிட்டேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலைகள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி நாம் இதில் பருப்பு வகைகள் அதிகமாக சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கடைசியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். அவங்க அதை எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து ஸ்கூல் விட்டு தான் வந்திருக்காங்க. ஐடி கார்டு எதுவுமே மாற்றலை, அப்படியே யூனிஃபார்மோடு இருக்கிறாங்க.
ரொம்ப சூப்பராக எடுத்து வச்சு சாப்பிட்டாங்க. நானும் கொஞ்சம் ஊட்டி விட்டேன். அப்போ கூட அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லவே இல்லை, விரும்பி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு தட்டு போட்டு காலியானதுக்கப்புறம் மறுபடியும் வேணும்னு கேட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு கரண்டி கூட போட்டு கொடுத்தேன். அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.